السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين إنه هو التواب الرحيم. وقال الله تعالى أيضا في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم وملائكة يدخلون عليهم من كل باب. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவதாக என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹுடைய கிருபை கொண்டு இந்த குர்ஆன் கிளாஸ் வகுப்பில் தொடர்ச்சியாக பல்வேறு குர்ஆன் வசனங்களுடைய விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் சூரா அர்-ரஅது என்று சொல்லக்கூடிய 13வது அத்தியாயத்தினுடைய 23, 24வது வசனத்துடைய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் ஜன்னாத்து அத்னி, நிலையான அந்த சொர்க்கத்தில் எதுஹலோனஹா, அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள். யார் நுழைவிக்கப்படுவார்கள்? ஒமன் சலஹ, யார் இந்த உலகத்தில் நல்ல அமல் செய்யக்கூடியவர்களாக நல்ல காரியங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள், மின் ஆபாயிகும், அவர்களோடு அவர்களுடைய முன்னோர்களோடு, வ அஸ்வாஜிகும், அவங்களுடைய மனைவிகளோடு, வ துர்ரியாத்திகும், அவங்களுடைய பிள்ளைகளோடு அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னும் சோபன செய்தியை சொல்கிறான். வல் மலாய்க்கத்து எதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், ஒவ்வொரு வாசல் வழியாகவும் மலக்குமார்கள் வந்து அந்த அடியார்களுக்கு இன்னும் சோபன செய்திகளை சொல்வார்கள். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக நலவு உண்டாவதாக என்று சொல்லிவிட்டு, பிமா சபர்த்தும், நீங்கள் இந்த உலகத்தில் பொறுமையாக இருந்த காரணத்தினால், ஃபனிஅம உக்குபத்தார், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக உக்குபத்தார், ஒரு சிறந்த மறுமையினுடைய வீடு கிடைத்திருக்கிறது, சிறந்த ஒரு காரியம் கிடைத்திருக்கிறது, உங்களுடைய தீர்ப்பு நல்லதாக இருக்கிறது என்று சொல்லி மலக்குமார்கள் அந்த மறுமை நாளில் சொர்க்கவாசிகளுக்கு சொல்வதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்ன? இந்த உலகத்தில் நாம் எப்படி ஒரு சொந்த பந்தமாக இந்த உலகத்தில் இருக்கிறோமோ, பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு சார்பு வாழ்க்கையாக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதனை பொறுத்தளவுல வெறுமனே அவன் தனிமையாக படைக்கப்பட்டு அவனால் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படையில் அல்லாஹ் மனிதனை படைக்கவில்லை. மனிதனை பொறுத்தளவில் அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான்னு சொன்னா, ஒருத்தர் இன்னொருவரை சார்ந்து வாழக்கூடிய விதத்தில் தான் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கிறார். அறிவியல் உலகத்துல இன்னைக்கு மனிதனுடைய படைப்பை பற்றி சொல்வார்கள், மனிதன் என்பவன் சார்பு உண்ணி, சார்ந்துதான் வாழும், ஒருத்தர் இன்னொருத்தரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு நிலையில் தான் படைக்கப்பட்டிருக்கிறார்.
அப்ப அப்படிப்பட்ட இந்த நிலையில தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அல்லாஹ்வே இந்த உலகத்துல சொந்த பந்தங்களை அமைத்து தருகிறான். ஒரு தாய் தந்தை, ஒரு கணவன் மனைவி, சகோதரன் சகோதரி, இது போன்ற பல்வேறு உறவுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிர்ணயித்து தருகிறான். இந்த உலகத்துல யாருமே என்ன செய்ய கிடையாது, அவங்களாக முடிவு செஞ்சுட்டு வந்துடுறது கிடையாது. இன்னார் தான் எனக்கு தகப்பனாராக வரணும், இன்னார் தான் எனக்கு தாயாராக வரணும், இன்னார் தான் என்னுடைய சகோதரன் சகோதரி என்று யாரும் முடிவு செய்வது கிடையாது. இது அல்லாஹுடைய புறத்திலிருந்து இறைவன் தான் நமக்கு நிர்ணயித்து தருகிறான். இன்னென்ன ஆட்கள் இன்னொருடைய பெற்றோர்களாக, பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக இருக்க வேண்டும் என்பது இது இறைவன் வகுத்த ஒரு வரம்புக்குட்பட்டதாக இருக்கிறது. அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா. அல்லாஹ் தான் உங்களுக்கு இரத்த பந்த உறவுகளையும் திருமணம் என்ற இந்த உறவையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், இந்த வசனத்துல வேறு சில இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவ இறைவன் தான் இந்த உலகத்தில் சொந்த பந்தம் என்ற ஒரு உறவுகளை அல்லாஹ் அமைத்து தருகிறான். அப்படிப்பட்ட இந்த உறவுகள் விஷயத்துல இந்த உலகத்தில் நாம் நிறைய நலவு நாடக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கடல் கடந்து நம்ம ஊர் பகுதி மக்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, கடல் கடந்து போய் 2-3 ஆண்டுகள் அங்கே அர்ப்பணம் செய்து பொருளாதாரத்தை திரட்டி தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு தியாகத்தை அர்ப்பணிப்பை செய்வதற்கு நாம் முன்வரக்கூடியவர்களாக இருக்கும். என்ன காரணம்? நாம 2 வருஷம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, வெளிநாடு என்பது குளிரும் வெயிலும் கொண்ட ஒரு நாடு. இன்னைக்கு அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய நிலை மாறி போயிடுச்சு. இதுக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இங்க அடிக்க வெயிலுக்கு நான் வெளிநாட்டுல இருந்திருக்கலாம் போல, அங்க ஏசியில குளு குளுன்னு இருந்தவங்களுக்கு இங்க உள்ள வெயில் இப்ப தாங்க முடியல. அந்த அளவுக்கு வெக்கேஷன்ல வரக்கூடிய மக்கள் இன்னைக்கு இப்ப எப்படி குழம்பிட்டு போறாங்க, இதுக்கு பதிலாக அங்கே இருந்திருக்கலாம், இங்க வந்து இவ்வளவு சிரமப்பட வேண்டியது இருக்குங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி போகிறது. அப்ப இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, என்ன வெயில் அடிச்சாலும் சரி, என்ன குளிர்னாலும் சரி, குறித்த நேரத்துல எழுந்து வேலைக்கு போவோம். ஒரு ரோபோட் மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இல்லை, நம்மளா சுயமா எதுவும் செஞ்சிட முடியாது. அந்த அளவிற்கு உண்டான ஒரு வாழ்க்கையை கூட தேர்வு செய்து எதற்காக இருக்கிறோம்? குடும்பத்தாருக்குரிய மகிழ்ச்சி, குடும்பத்தாருக்கு அந்த இன்பம் கிடைக்கணும், இதுதானே. இதை தாண்டி வேற எதுவும் சொல்ல முடியாது. அப்ப இப்படி இந்த உலக விஷயத்துல எப்படி அவர்கள் விஷயத்தை நாம் நலவு நாடுகிறோமோ, அவர்களுக்கு ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ, இதை விட பன்மடங்கு நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒன்று அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்துல நானும் சொர்க்கத்தில் இருக்கணும், என்னுடைய மனைவியும் சொர்க்கத்தில் இருக்கணும், என்னுடைய பிள்ளைகளும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், என்னுடைய பெற்றோர்களும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், என்னுடைய சொந்த பந்தங்களும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்ற இந்த ஆவல் என்பது ஒரு மூமினிடத்தில் மிகுத்திருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் எப்படி சொல்றாங்க, அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்போம், அவர்கள யார் நல்ல மக்களாக செயல்பட்டார்களோ அவங்களுடைய அந்த முன்னோர்களையும் அவங்களுடைய பெற்றோர், அவருடைய மனைவிமார்களையும் அவங்களுடைய பிள்ளைகளையும் நாம் சொர்க்கத்தில் இணைத்து வைப்போம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அவ இறைவன் சொல்லக்கூடிய சோபன செய்தி என்ன? இந்த உலக வாழ்க்கையோடு உங்களுடைய உறவு முடிந்து போவதில்லை. இந்த உலகத்தை தாண்டி மறுமையில யார் இந்த உலகத்தில் சிறந்த முறையில் வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு மறுமையிலும் அவர்கள் சொர்க்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஒரு மரண வீட்டுல நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் என்ன, அவ்வளவுதான், என்னுடைய தந்தை என்னுடைய வாப்பா என்னை விட்டு போயிட்டாங்க, இன்னும் நான் எப்போ போய் பார்க்கறது, அவங்க எப்படி சந்திக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்திற்கு சில மக்கள் விரக்தியாகக்கூடிய நிலைக்கு கூட போய்விடுகிறார்கள். ஆனா உண்மையான மூமினுடைய நிலை என்ன, இவங்க முன்னாடி போயிருக்கிறாங்க. இதே போன்று நாமும் நன்மையான காரியங்களை செய்து அவர்களும் நன்மையில் இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களோடு சொர்க்கத்தில் போய் இணைய போகிறோம் என்ற ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக அருமருந்தாக இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அல்லாஹ் எப்படி சொல்றான், இந்த உலகத்தின் உறவை போன்று மறுமை நாளில உங்களை சொர்க்கத்திலும் உறவாக சேர்த்து வைப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லுகிறார். அப்ப அதற்கான முன் ஏற்பாடு நம்ம இடத்துல என்னவாக இருக்கிறது? இந்த சொந்த பந்தங்களை நாம் சொர்க்கத்திற்கு அழைக்க வேண்டும் என்றால், சொர்க்கங்கிறது சாதாரண விஷயமா? அந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி எத்தனை குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீசுகள் பேசுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தாய்ப்பாக சொல்லி காட்டுறாங்க. மாலா ஐனுன் ராஜ், எந்த ஒண்ணும் எந்த கண்ணும் பார்த்திடாத, வலா உதுனும் சமியத், எந்த காதும் கேட்டிடாத, வலா கத்ரா அலா கல்வி பசர், எந்த உள்ளத்தாலும் கற்பனை செய்துவிட முடியாத சொர்க்கம். அப்ப அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த சொர்க்கம் அல்லாஹுவால் நம்பிக்கை கொண்ட மக்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்துல குடும்பமா நாம் சொர்க்கத்துல அமைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல அதற்கான ஏற்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த குடும்ப விஷயத்தை எடுத்து பாருங்க. அவங்களுடைய குடும்பத்துல ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை இந்த உலகத்துல நன்மாராயம் சொல்றாங்க. அந்த செய்தி ஏராளமான இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டதாலும் ஒரு இடத்துல நம்ம பார்க்கிறோம், அகமது என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஹத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் அர்லி அர்பஅத ஹுதூத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, பூமியில ஒரு 4 கோடை போடுறாங்க. அப்படி 4 கோடு போட்டு விட்டு சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க, ததருன மாஹாதா, இந்த கோடு எதை உணர்த்துதுன்னு உங்களுக்கு தெரியுமா, என்ன இந்த கோடு உணர்த்துது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹும் ரசூலு ஆல், அல்லாஹும் அவனுடைய தூதர் தான் அறிவாங்க, இதை பற்றியான ஒரு புரிதல் எங்களிடத்தில் இல்லை என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அஃலலு நிசாயி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஒரு 4 சிறந்த பெண்மணிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த 4 கோடுக்கான விளக்கணத்தை சொல்றாங்க. இந்த 4 கோடு என்ன அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்தினுடைய 4 பெண்மணிகளை, சிறந்த பெண்மணிகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. முதலாவது ஆளாக ஹதீஜத்து பின்து ஹுவைலிஸ், அவங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை முதல்ல சொல்லி காட்டுறாங்க. பிறகு நபி அவர்கள் சொன்னாங்க, ஃபாத்திமத்து பின்து முஹம்மத், முகமதுடைய மகளாகிய ஃபாத்திமா. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வ மரியமு பின்து இம்ரான், இம்ரானுடைய மகளாக இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அடுத்து ஆயிஷத்து பின்து முஜாஹிம், முஜாஹிமுடைய மகளாக இருக்கக்கூடிய, அதாவது இம்ராத் ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த ஆயிஷா அம்மா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இது மாதிரியான செய்திகள் நிறைய ஹதீஸ் கிரந்தங்கள்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை குறித்து எந்த அளவுக்கு சொல்றாங்க, அதாவது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்மணியா இருந்திருக்கிறாங்க பாருங்க. எதை உணர்த்துதுன்னு பாருங்க. அல்லாஹுடைய புறத்திலிருந்து சலாம் சொல்லி அனுப்பப்பட்ட ஒரு சிறந்த பாக்கியம் பெற்றவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்வதாக இருந்தால், இந்த உம்மத்தில முதலில் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்டது ஒரு பெண்மணி தான், அது ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் தான். இந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். அதே மாதிரி எடுத்து பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கத்தினுடைய தலைவி என்று நபி அவர்களால் முன்மாராயம் சொல்லப்படுகிறார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி என்ற சிறப்பினாலேயா, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் என்ற சிறப்பினாலேயே இந்த அந்தஸ்து கிடைத்ததுன்னா கிடையாது. அது இஸ்லாம் மறுக்கிறது. பல்வேறு குர்ஆனுடைய வசனங்களும் அதை மறுக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், லூத் நபியுடைய மனைவி, நூஹ் நபியுடைய மனைவியை பற்றி சொல்கின்ற பொழுது இவங்க ரெண்டு பேரும் நபிமார்களுடைய மனைவிதான். நபிமார்களுடைய மனைவி என்ற காரணத்துக்காக அவங்களுக்கு சொர்க்கம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் காஃபியர்களுக்கு, இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கெட்ட முன் உதாரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அவர் நரகவாதி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நூஹ் நபியுடைய பிள்ளை எடுத்து பாருங்க, அந்த அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்கல. ஒரு நபியுடைய பிள்ளையாக இருந்தும் கூட நரகவாதி என்று அல்லாஹுவால் சொல்லப்படுகிறார். அப்ப நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்துல குறிப்பாக ஒரு சில அவங்களுடைய அந்த குறிப்பாக அவங்களுடைய மகள், அவங்களுடைய மனைவி விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்றாங்கன்னா எந்த அடிப்படையில? ஒரு நபியின் மனைவி என்றதற்காண்டி இந்த சிறப்பு இல்லை. அவங்களுடைய அந்த வாழ்க்கையில் அல்லாஹ் சொல்வது போன்று வமன் சலக, யார் நல்லறங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களாக இருக்கட்டும், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களாக இருக்கட்டும், அப்படி தன்னை ஆக்கி கொண்டவர்கள். சிந்தித்து பாருங்க, ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களை பற்றியான சிறப்புகளை நம்ம பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் இந்த இஸ்லாத்தை சொல்லுகின்ற பொழுது முதலாவது ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணியாகவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல வகைகள்ல பக்கபலமாகவும் இருந்தார்கள். தன்னுடைய பொருளாதாரங்களை நபி அவர்களுக்கு இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்தவர்கள் ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்மணியாக, அர்ப்பணிப்பினுடைய உச்சத்தில் இருந்த ஒரு பெண்மணியாக அவங்களை பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹுடைய மகள், வெறுமனே ரசூலுல்லாஹுடைய மகள் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அவங்களுக்கு சொர்க்கம் நன்மாராயம் சொல்லப்பட்டதான இல்லவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு முதலாவது சொல்லப்பட்ட கட்டளை என்ன, வான்தீர் அசரத்தக்கல் அக்ரபி, நபியை நெருங்கி உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க. ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்க. அதுல குறிப்பாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ஃபாத்திமா சலுனி மா சிறுத்து மின் மாலி, என்னுடைய செல்வங்கள் நிறைய இருக்கிறது. ஹதிஜா ரலியல்லாஹுடைய அனைத்து சொத்தும் ரசூலுல்லாஹுக்கு தான் இருந்தது. அந்த சொத்து பத்துகளை எல்லாம் நீ வேணா எடுத்துக்க. எப்படி சொல்றாங்க, இந்த சொத்து பத்துகள் எதை வேண்டாலும் நீ விரும்பியதை எடுத்துக்க. லா உக்னி அன்கு மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து என்னால என்ன செய்ய முடியாது, உன்னை சிறிதளவு காப்பாற்ற முடியாது. ஒரு நபியின் மகள் என்ற காரணத்திற்காக நீ அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது, நீ சொர்க்கவாதியாக ஆகிட முடியாது என்று நபி அவர்கள் ஆரம்பத்திலேயே தன்னுடைய மகளுக்கு எடுத்து சொன்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு எந்த அளவுக்கு இருக்கிறாங்க பாருங்க.
உஹது போர்க்களம். இந்த உஹது போர்க்களத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கடவாய்ப்பற்கள் உடைக்கப்பட்டு ரத்தம் சிந்தி அது மாதிரியான ஒரு வேதனையுடைய உச்சத்தில் இருக்கின்ற பொழுது கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த பாயை எரித்து பணிவிடை செய்தார்கள் என்ற அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி உருவாக்குனாங்க, மகளை எப்படி போர்க்களத்துக்கு கூட்டு போறது, அங்க வந்தா வாழ்க்கையில ஹயாத்து, அங்க வந்து வெற்றி நிச்சயம் இல்லை, தோல்வியும் இருக்கலாம், மரணமும் இருக்கலாம். அவ எல்லாத்துக்கும் தயாரிப்போடு தான் தன்னுடைய மகளை அழைத்து சென்றார்கள். அந்த மகளும் எல்லாம் புரிந்துதான் அந்த போர்க்களத்துக்கும் சென்றார்கள். இப்படிப்பட்ட போர்க்களம் என்ற இந்த அர்ப்பணிப்புகள்ல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்தவர்களாக பாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாற்றை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு சிந்தித்து பாருங்க, இப்படி ஆனா ஒரு சொந்த நிலையில ஒரு நிலையில நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறதா? நம்ம சொந்தங்களை நாம் சொர்க்கத்துல பார்க்கணும். நாம சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அர்ப்பணிப்பு என்னவாக இருக்கிறது? இந்த சொர்க்கத்துக்காக வேண்டி நாம் எதை முற்படுத்திக் கொண்டோம்? அல்லாஹ் பல இடங்கள்ல திருமறை குர்ஆன்ல திரும்ப திரும்ப கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு எப்படி சொல்றாங்க, வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லா, உங்களுக்காக எதை முற்படுத்திக் கொண்டீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். திரும்ப ஒரு வார்த்தையை போடுறாங்க. அப்ப நம்முடைய மறுமை வாழ்வுக்காக வேண்டி, சுவன வாழ்வுக்காக வேண்டி எதை முற்படுத்தி இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்மளோடு நிறுத்தி கொள்ளாமல் நம்முடைய குடும்பத்தார் விஷயத்திலும் இந்த நனவு நாடக்கூடியவர்களா இருக்கணும். சிந்தித்து பாருங்க, இந்த உலக விஷயத்துல என்னுடைய மகனோ ஒரு மகளோ ஒரு பள்ளம் கிடக்கிறது, ஒரு ஆதார சாக்கடை திறந்து கிடக்கிறது, அதுல போய் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா நம்ம எவ்வளவு சேஃப்டி பண்ணுவோம், அதுல யாரும் விழுந்துடக்கூடாது கண்டி ஒரு எதையாவது ஒரு தடுப்பை வைப்போம், அல்ல அதுக்கு மேல விழுந்துடாத அளவுக்கு பல வகையான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். ஒருவேளை தவறி விழுந்துட்டா இந்த உலகத்துல என்ன வந்துடும், ஒரு அடிபடும், காயம்படும், அது சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு வகைகள்ல அதற்கான முகாந்திரங்கள் இருக்கிறது. ஆனா மறுமை என்ற இந்த நிலையை பொறுத்தளவுல ஒரு நரகம் சொன்ன சாதாரண விஷயமா? அந்த நரகத்துல போய் நம்முடைய மனைவியோ நம்முடைய பிள்ளையோ நம்முடைய பெற்றோரோ யாராவது போய் அதில் விழுவார்கள் என்று சொன்னால் அதை ஒரு மூமின் என்ன செய்யக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது என்பதை தான் இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த மாதிரி மார்க்க விஷயத்துல அவர்கள் விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் சொன்னா இப்ப நடக்கக்கூடிய இந்த நாட்டு நடப்புகளை ஒரு ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லி இந்த வசனத்துக்கு உண்டான விளக்கத்தை நாம் முடித்துக் கொள்ளலாம். அதாவது பாளையங்கோட்டை, நெல்லை பாளையங்கோட்டையில இப்ப 2-3 தினங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சக மாணவனே என்ன செய்யறான்னு சொன்னா சரமாரியாக, அதாவது ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு என்னென்ன தேவை, பென்சில் தேவை, லப்பர் தேவை, அதே மாதிரி ஒரு ஸ்கேல் தேவை, இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகணும். ஸ்கூலுக்கு போற பையன் என்ன செஞ்சிருக்கான்னா அருவாளை கொண்டு போயிருக்கிறான்.
அதாவது இந்த நடந்த சம்பவத்தை நம்ம நிறைய பேர் அறிந்து வைத்திருப்போம், வலைதளங்கள் மூலமாக இதனுடைய செய்திகளை அறிந்து வைத்திருப்போம். சுருக்கமா சொல்வதா இருந்தா என்ன, மேலப்பாளையத்தை சேர்ந்த ஒருவருடைய மகன் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பள்ளியில படிக்கிறார். ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வருது, உங்க பையனுக்கு அதாவது சீக்கிரமா ஸ்கூலுக்கு வாங்க. ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல் அடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. ஜிஹெச்சுக்கு போய் பார்த்தா பிள்ளைக்கு கடுமையான வெட்டுக்காயங்கள் பட்டிருக்கு. என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ரெண்டு பேருக்கு மத்தியில, அதாவது 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர், 13 வயசு, இந்த 13 வயசு மாணவர்களுக்கு மத்தியில ஏற்பட்ட பிரச்சனை என்ன? ஒரு பென்சில் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அது உண்மையான காரணமா என்னன்னு தெரியல. ஒரு பென்சில் கொடுக்கறதுல பிரச்சனை. என்னங்க முடிவு? அந்த பையன் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா கடுமையாக தாக்கி விட்டான். கழுத்துல வெட்டு காயம், இன்னும் பல பகுதிகளில் கடுமையான அளவுல காயம் பட்டிருக்கு, சிகிச்சை வழங்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒண்ணு என்ன அப்படின்னா, வெட்டுப்பட்டவன் முஸ்லீம், அதனால இன்னைக்கு மீடியா ஃபுல்லா ஆஃப் ஆகி கிடக்கு. இதே அந்த வெட்டுப்பட்டவர் ஏற்கனவே இந்த காயத்தை ஏற்படுத்தினாரே, அவரை போன்ற ஒரு நான் பிற மத மக்களாக இருந்தாருன்னு சொன்னா இது பெரிய அளவுக்கு பிளாஸ் ஆயிருக்கு. எப்படி முஸ்லீம் தீவிரவாதி பாத்தீங்கன்னா ஸ்கூல் பருவத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் பார்த்து கற்றுக் கொடுக்குறாங்க, அருவாளை கொண்டு வராங்க இப்படின்னு சொல்லி பெருசா பிளாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா முஸ்லீமாக இருக்கக்கூடிய நமக்கு அந்த தேவையில்லை. பிள்ளைங்க செஞ்ச தவிர பிள்ளைங்களோடு தான் நம்ம நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பையன் ஒரு ஸ்கூலுக்கு போகக்கூடிய அந்த பையனுக்கு என்ன பிள்ளை கொண்டு போறாங்கிற அளவுக்கு கூட பெற்றோர்கள் கவனிக்காமல் இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஸ்கூல் நிர்வாகம் எப்படி இருக்கு, ஒரு பிள்ளையுடைய பேக்ல என்ன இருக்குங்கிற ஒரு கண்காணிப்பு கூட இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட விபரீதம் என்ன? கடுமையான முறையில தாக்கி இருக்கிறான். இது எல்லாம் முடிஞ்சு அந்த பையன்கிட்ட கேட்கப்படுது, எப்படிப்பா இதெல்லாம் செஞ்ச, உனக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளே ஒரு பெரிய ஆளா இருக்கிறோம், ரெண்டு பேருக்கு வந்து சண்டை நடக்கு, ஒரு வார்த்தைகளை கூடுதலா பேசுவோம். நீயா நானா வாரியா அடிச்சு பார்ப்போமா போட்டு பார்ப்போமா இப்படி பேசுவாங்களே தவிர கை நீட்டு அடிக்க கூட யோசிப்போம். ஏன் அடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி உள்ள விளைவுகளை எல்லாம் யோசிப்போம். ஆனா இவன் எந்த அளவுக்குன்னு சொன்னா, எந்த அளவிற்கு ஒரு வரம்பு கடந்த ஒரு செயல் பாருங்க. ஒரு மாணவனுடைய உள்ளத்தில் இவ்வளவு பெரிய ஒரு வெறித்தனமான ஒரு செயல் ஏற்படும் சொன்னா இதெல்லாம் எப்படி உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஒரு கோரமான ஒரு சம்பவம். சக மாணவன், படிக்கக்கூடிய மாணவனை ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அரிவாளால் வெட்டக்கூடிய அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் ஏற்படும் சொன்னான். அவன்கிட்ட கேட்கப்படுது திரும்ப கடைசியா, ஏன்டா இப்படி செஞ்ச, எப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, யூடியூப்பை பார்த்தேன். சாதாரணமா சொல்றான், யூடியூப்ல பார்த்தேன். இதுக்கப்புறம் தான் இன்னும் அந்த சந்தேகம் வலுக்கு. இந்த பிரச்சனை இப்போ வந்த பென்சில் பிரச்சனை இல்லை, வேற ஏதோ பிரச்சனத்தை உள்ள வச்சுட்டு என்ன செஞ்சிருக்கான், யூடியூப்பை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிருக்கிறாங்கிற ஒரு விஷயத்தையும் நாம அதுல இன்னும் பல விஷயங்கள் சர்ச்சைகளாக இருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயத்தை பாருங்க. இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன? அப்ப இது நான் முஸ்லீமுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு நடப்புகளை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இது மாதிரியாக பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஒரு கண்காணிப்பு இல்லைன்னு சொன்னா, இந்த பிள்ளைகள் நாளை வளர்ந்து நம்மளை சொர்க்கத்திற்கோ அல்லது அந்த பிள்ளைகள் நம்மளோடு சொர்க்கத்திற்கோ வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமா?
அல்லாஹ் சொல்கிறான், துர்ரியாத்திகும், அவருடைய பிள்ளைகளை நாம் சொர்க்கத்தில் அவர்களோடு குடியமர்த்துவோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்படிப்பட்ட அல்லாஹுடைய அந்த சோபன செய்தி நம்முடைய குடும்ப வாழ்க்கையில அது சாத்தியப்படுமா? சிந்தித்து பாருங்க. அப்ப இப்படியாக சம்பவங்களை பார்க்கும் பொழுது நாம எவ்வளவு கண்காணிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த அந்த நபி தோழியருடைய நிலையில எடுத்து பாருங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளையை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, குறிப்பாக தன்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலத்தை யோசித்து என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹோட என்ன செய்றாங்க, அவங்களை வந்து வேலைக்கு அமைத்து கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹோட நீ இரு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹுக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்தவர் மதீனாவுடைய வாழ்க்கையில. அந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்சம் லேட்டா தாமதமா, எப்பவும் வர்ற டயத்துல தாமதமா வராங்க. அம்மா பார்த்துட்டே இருக்கிறாங்க. அம்மா கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன எப்போ வர்ற டயத்துல வர்ற, ஏன் லேட்டா வர, எப்படிப்பட்ட கண்காணிப்பு பாருங்க. அந்த மகன் யாரோடு இருக்கிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு அவங்களுடைய சபையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு சிறுவர். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களை பற்றியான பல செய்திகளை தெரியும் பொழுது எப்படி செய்யப்படுகிறது, சில நேரம் வேத வரிவுகள் வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹுடைய அந்த நிலைகள்லாம் எப்படி இருக்கும். அப்ப இப்படி ஏதோ ஒரு வகையில நம்ம பிள்ளை ரசூலுல்லாஹோடு இருந்து ஏதோ கற்றுக்கொண்டு வர்றாரு, ஏதோ ஒரு விஷயத்துல தாமதமாகி வர்றாருன்னு சொல்லி மௌனமா இருக்கல, தாமதமாக வர்ற பிள்ளையை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன்பா லேட்டு? அப்ப அந்த பிள்ளை சொல்றாங்க, அனஸ்லாம் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலை நிமித்தமா என்ன அனுப்புனாங்க, அதை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு. அப்படியா, என்னப்பா வேலை? அது ரகசியம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அந்த பிள்ளைக்கு எப்படிப்பட்ட அறிவுரையை சொல்றாங்க பாருங்க. ஒரு தாயார் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எவ்வளவு பெரிய முன் உதாரணம். அல்லாஹ்வுடைய தூதருடைய ரகசியம் சொன்னா ரகசியத்தை வெளியே விட்டுறாத. நம்ம என்ன செய்வோம், தோண்டிடுவோம். நம்ம பிள்ளைகிட்ட என்ன ரகசியம், என்ன ரகசியம் சொல்லு, அது எங்க போனேன், எத்தனை மணிக்கு போனேன், எப்படி போனேன்னு சொல்லி ஒண்ணுன்னா நோண்டி நொங்கு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நபி அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த பெண்மணிகள் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. ரகசியம் என்று சொன்னால் அது பேண வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் சொல்லிக் கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க அடிப்படையில் எவ்வளவு கட்டுப்பாடோடு அந்த பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க. அது குறிப்பாக இந்த நேரத்துல, குறிப்பா நாம இருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது ஒரு விடுமுறை காலகட்டம். எல்லா ஸ்கூலும் இப்போ பாதி ஸ்கூல் அந்த 5 வரைக்கும் லீவ் விட்டுட்டாங்க. இன்னும் அடுத்த பிள்ளைங்களுக்கு லீவ் விடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இதுல இப்ப சமீபத்தில் நடந்த அந்த கடலூர் சம்பவத்தை எடுத்து பாருங்க. ஒரு 3 சிறுவர்கள் பரிதாபமாக மரணத்தை அடைந்து விட்டார்கள். குளிக்க போன பிள்ளைங்க, பிள்ளை திரும்ப வீட்டுக்கு வந்துடும் வந்துடும் எதிர்பார்த்திருந்த பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி தகவல் என்ன வருது? பிள்ளைகள் சடலமாக மையத்தாக ஜனாசாவாக வருகிறது. அந்த பிள்ளையுடைய ஜனாசாவை பார்ப்பதற்கு ஓடி அந்த பெற்றோர்கள் செல்லக்கூடிய அந்த காட்சி பதபதைக்கு வைக்கக்கூடிய அளவு கதறி அழுது கொண்டு போறாங்க, என் பிள்ளை இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி. எதை வெளிப்படுத்துது, என்ன சம்பவத்தை சொல்லுகிற இந்த விஷயங்கள்லாம்? பிள்ளைகள் விஷயத்துல கவனமற்று இருந்தால், நாம கவனமா இருக்கணும், பிள்ளைகளை ரொம்ப கண்காணிப்பா இருக்கணுங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. எவ்வளவு எதிர்பார்ப்போடு அந்த பிள்ளையை வளர்த்திருப்பாங்க அந்த பெற்றோர்கள். அந்த குறிப்பிட்ட அந்த வயசு வரைக்கும், அந்த பருவம் வரைக்கும் வளர்த்து வருவதற்கு அவங்க பட்ட கஷ்டங்கள் சிரமங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். கடைசியில பாருங்க, பிள்ளையுடைய அந்த 3 பிள்ளைங்களுடைய உயிர் பரிதாபமாக போய்விட்டது. அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துகிறது?
பெற்றோருடைய கண்காணிப்பு ரொம்ப அவசியம். மார்க்கம் அதை நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகத்தில் நாம் கண்காணிப்போடு மார்க்கப்பற்றோடு பிள்ளைகளை வளர்த்து விட்டோம் என்று சொன்னால் அது பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த வசனத்துல 13வது அத்தியாயத்தினுடைய 23, 24வது வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதாவது அவர்களை சொர்க்கத்தில் குடியமர்த்துவோம், அவர்களோடு நல்ல அமல்கள் செய்த அவங்களுடைய முன்னோர்களையும் அவங்களுடைய மனைவிமார்களையும் அவங்களுடைய பிள்ளைகளையும் நாம் சொர்க்கத்தில் குடியமர்த்துவோம். அவரிடத்திலே வானவர்கள் வந்து அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள், அவர்களுக்கான சோபன செய்தி சொல்வார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட இறைவனால் சோபன செய்தி சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய இந்த சோபன செய்தி நம்முடைய வாழ்க்கையில் அது நிலை பெறுவதற்கு நாம் அதிகமான முயற்சிகளை, அர்ப்பணிப்புகளை நாமும் நம்முடைய குடும்பத்தோடு நாம் செய்வதன் மூலமாக நாளை மறுமை நாளிலே இதே மனைவியோடு, இதே பெற்றோரோடு, இதே பிள்ளைகளோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக வல்ல ரஹ்மான் நமக்கு மிகப்பெரிய ஒரு காரியமாக சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குடும்பத்திற்குரியவராக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت.